இன்னைக்கு நம்ம என்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, ஏரியா சபை. கிராம பகுதிகளில் வந்து கிராம சபை நடக்குது, மக்கள்கிட்ட வந்து அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஜீவோ ஒன்று கொண்டு வந்தாங்க, தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஜீவோ. அந்த அரசாணை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நகர்ப்புற உள்ளாட்சியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஏரியா சபை அந்தந்த பகுதிகளில் வந்து இப்போ வார்டு சபை, ஏரியா சபை வந்து பகுதி வாரியாக பிரித்து அதை வந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து தீர்வு பண்ணுற விதமாகவும் அரசோட திட்டங்களில் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிற விதமாக வந்து இந்த அரசாணை வந்து கொண்டு வந்து மிக சிறப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இது வந்து நடைமுறையில் இருக்கா அப்படின்னு பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. மக்களுக்கும் சரி, மக்களால் பிர தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் சரி, இதை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் வந்து இருக்குது. அரசாங்கம் வந்து இதை வந்து வருஷத்துக்கு வந்து நாலு தடவை வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. இதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி. இப்போ அந்தந்த பகுதியில் உள்ள வார்டு மெம்பர் தான் இதோட தலைவர். அவர் தான் வந்து இந்த கூட்டத்தை வந்து கூட்டணும். கரெக்டாக இதுக்கு வந்து வருஷத்தில் நாலு தடவை கூட்ட சொல்லியிருக்காங்க. வார்டை வந்து பார்த்தீங்கன்னா வார்டில் உள்ள உறுப்பினர் வந்து இதுக்குள்ள தலைவராகவும், வார்டில் உள்ள ஒவ்வொருத்தர் வந்து சபா உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுலேருந்து நம்ம அடுத்தடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஓ அந்தந்த பகுதியில் உள்ள மக்களோட பிரச்சனைகள் வந்து கண்டறிந்து தொடர்ந்து இதை வந்து செயல்பாட்டுக்காக மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வந்து கட்டாயம் இந்த கூட்டத்தை வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து அரசாங்கம் வந்து அந்த அரசாணையிலே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை தாண்டி வந்து இப்போ வந்துருச்சு. இப்போ வந்து ஏரியா சபையை வருஷத்துக்கு நாலு தடவை நடக்க வேண்டியது நடக்கலை அப்படின்னா யார் இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறது அப்படின்னா, இப்போ வந்து கவுன்சிலர் அந்த தலைவர் வந்து கூட்டலை அப்படின்னா இதை தாண்டி அந்த பகுதியில் உள்ள ஆணையரோ அல்லது பேரூராட்சினா செயல் அலுவலரோ இவங்க வந்து கட்டாயம் அந்த மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கூட்டத்தை வந்து அவசியம் வந்து கூட்டணும். வரக்கூடிய நாளை மறுநாள் டிசம்பர் பத்து உலக மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் வந்து இந்த ஏரியா சபை கூட்டம் வந்து நடத்த இருக்காங்க. இதை பற்றின மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலியை வந்து நம்ம வந்து போடுறோம்.
நம்ம வருடத்துக்கு வந்து நான்கு முறை, மூணு மா மூன்று மாதங்களுக்கு வந்து ஒரு முறை வந்து அவசியம் நடத்த சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்தெந்த தேதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி இருபத்தஞ்சு, அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று, அடுத்த கட்டம் பேரறிஞர் அண்ணா அண்ணாவோட பிறந்த நாள் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியும், சர்வதேச மனித உரிமைகள் தினம் வர்ற டிசம்பர் பத்து. இதுமாதிரி வந்து வருஷத்துல நான்கு நாட்கள் வந்து கட்டாயம் இந்த ஏரியா சபை வந்து நடத்தி ஆகணும் அப்படி சொல்லி தான் இந்த அரசாணையை வந்து தொண்ணூத்தி ரெண்டு வந்து கொண்டு வரப்பட்டது. அரசாணையை வந்து எந்த ஒரு அரசு ஊழியர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை வந்து இது சரியாவே வந்து மதிக்க எந்த ஒரு அரசாணையும் மதிக்கல. அதே போல இந்த அரசாணையை வந்து தொண்ணூத்தி ரெண்டை வந்து அவங்க வந்து மதிக்கிறது இல்லை. ஒவ்வொரு நகராட்சியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தலைவர்களுக்கு பிறந்த நாள் மட்டுமே வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுறாங்கன்னா அரசு குடிக்கக்கூடிய மிக முக்கியமான அரசாணைகள் வந்து பின்பற்றுறதில்லை. அரசு அதிகாரிகள் மக்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து பேரின் அடிப்படையிலே வந்து இருக்க தவிர்த்து மற்றபடி அவங்க செயல்பாட்டுக்கு வந்து எந்த ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு எதுக்குமே வந்து அவங்க
செயல்படுத்துறதா இல்லை.
நகராட்சியில வந்து பேரூராட்சி மாநகராட்சியில வந்து திட்டங்கள் வந்து இப்ப நடக்க இருக்கு. அது வந்து நம்ம
எப்படி நடத்தலாம் அப்படின்னா சின்ன சின்ன விதிமுறைகளை பார்த்து நம்ம வந்து நடத்தலாம். உதாரணத்துக்கு நம்ம பகுதியில் உள்ள அந்த சத்துணவு கூடங்களை போயிட்டு நம்ம வந்து ஆய்வு பண்ணலாம். அந்த குழு வந்து ஆய்வு பண்ணி அது எப்படி இருக்கு அதை பற்றி வந்து விவா விவாதிச்சு அதை சார்ந்து நம்ம வந்து செயல்படலாம். அடுத்துக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது பள்ளிக்கூடங்கள், ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட ஒரு அறியாமை புரிதல் இன்மை இருக்கு. அதை தாண்டி நம்ம வந்து பொது பள்ளிக்கூடங்களை வந்து நம்ம எப்படிலாம் சீர் செய்யலாம், அங்கே உள்ள கழிப்பிட வசதிகள் உணவு முறைகள்லாம் வந்து எப்படி வந்து நம்ம மேம்படுத்தலாம். ஒவ்வொரு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கழிப்பிடங்கள் இல்லாத இடத்துல வந்து அந்த பொது கழிப்பிடங்கள் இருக்கு, அதை வந்து சுத்தமாக வச்சுக்கவும் சுகாதாரமாகவும் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு கொடுத்து அதை வந்து தொடர் செயல்பாட்டுக்கு வந்து கொண்டு வரலாம். அதை தாண்டி வந்து திடக்கழிவு மேலாண்மை இருக்கு. திடக்கழிவு மேலாண்மையை வந்து நம்ம வந்து எப்படி கொண்டு வரலாம், அதை சார்ந்து நம்ம வந்து பேசலாம். அதை சார்ந்து மக்களுக்கு குப்பை எப்படி தரம் பிரிக்கிறது, மக்கும் குப்பை மக்காத குப்பை, இதை வந்து சம்பந்தப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை மூலியமா வந்து எப்படி இதை வந்து மேம்படுத்துறது, அது குறித்து வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசு அதிகாரிகள் மூலியமா அந்த குப்பைகளை வந்து தரம் பிரிச்சு மக்கும் குப்பை வந்து உரமாக்கி அதை வந்து விற்பனை பண்ணலாம். பதினேழு விதமா வந்து அந்த குப்பைகளை பிரிக்கலாம். அது சார்ந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி தொடர்ந்து அதை சார்ந்து செயல்படுத்தலாம். மக்காத குப்பைகள் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தார் சாலை அமைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம்
பார்த்தோம்னா நம்ம வந்து சத்துணவு கூடங்கள், சத்துணவு கூடங்கள்ல வந்து நம்ம அங்கன்வாடி, இப்போ ஒரு பள்ளிக்கு முதல் கட்ட அடிப்படைன்னு பார்த்தோம்னா வந்து சத்துணவு கூடம் அங்கன்வாடி தான். அதுல இருந்த மாணவரோட கல்வி அங்கே தான் தொடங்குது. அதை வந்து நம்ம வந்து எப்படிலாம் மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு அடுத்த கட்டமா வந்து அங்கே உள்ள
கழிப்படைகள் எப்படி இருக்கு, உணவு முறை எப்படி இருக்கு, மாணவரோட அந்த அடிப்படை கற்றல் வந்து எப்படிலாம் அந்த பகுதிகளில் இருக்கு, அதை சார்ந்து பேச பேசலாம். அதுக்கப்புறம் ஒரு பகுதியில் உள்ள சுகாதாரம், இப்போ அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு. இது மாதிரி உள்ளது வந்து மக்களுக்கு எப்படி இப்போ நோய் வருதுன்னா நோய் வராமல் இருக்க நம்ம என்னென்ன பண்றது, இருக்கிற நோய்களை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம், மக்கள்கிட்ட வந்து இப்போ ஒரு எந்தெந்த விதமான நோய்கள் இருக்கு அதை கண்டறிந்து ஒவ்வொரு கிராமத்துல வந்து ஒரே எண்ணம் கொண்ட ஒரு பத்து நபர்களை வந்து குழுவாக இணைச்சு இந்த ஏரியா சபையோட அவங்களை இணைந்து பகுதியை வந்து நம்ம சர்வே பண்ணி இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து செயல்படுத்தும் போது மக்களுக்கு வந்து ஒரு தொடர்ந்து ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு நோய் வராமல் இருக்கிறதுக்கு அது என்னென்னலாம் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியில் உள்ள குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள்லாம் என்னென்ன வந்து அடிப்படையில் அதிகமான பிரச்சனைகள் வந்து என்ன வருதுன்னு சொல்லி அது சார்ந்து வந்து நம்ம வந்து பேசலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அடிப்படையில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களை வந்து இது பண்ணலாம். அது மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு வந்து நிறைய இருக்கு. அதை தாண்டி பார்த்தோம்
இந்தியாவிலே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இந்தியாவில வந்து எண்பது சதவீத பெண்களுக்கு, வளரிளம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இருக்கு. அது வந்து
உலகத்துல உள்ள அனைத்து பகுதியில வந்து இந்தியாவில வந்து மிக அதிகமா இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து வந்து சரி பண்ணலாம். அது மாதிரி ரத்த சோகையை வந்து அதிகமாக வந்து கண்காணிச்சு சுகாதார மையங்கள் அதோட பட்டியல்கள்லாம் இருக்கு. அவங்களுக்கு அடுத்த கட்டமாக அவங்களோட உடல் தகுதி, திறன் மேம்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு பள்ளிகள் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான அவங்களோட தனித்திறமைகள் என்ன இருக்கு. ஒருத்தர் விளையாட்டுல சிறந்திருப்பாரு, ஒருத்தர் வந்து வரைபடம் வரையத்துல சிறந்து விளங்குவார், ஒருத்தருக்கு வந்து இயற்கை மேல ஆர்வம் இருக்கு, ஒருத்தர் வந்து நல்லா படிப்பாரு, ஒருத்தருக்கு நல்ல தலைமைத்துவம் இருக்கு. இது மாதிரி மாணவர்களோட தனித்திறமைகளை வந்து கண்டறிஞ்சு அவங்களுக்கு அதை சார்ந்து வந்து தொடர்ந்து அந்த பகுதிகளில் வந்து இந்த குழுக்களை வந்து தொடர்ந்து செயல்பட்டு மாணவர்களோட அடுத்தடுத்த மேம்பாட்டுக்காக வந்து விளையாட்டு மூலியமா படிப்பை தாண்டி அவங்களோட தனித்திறமைக்காக வந்து நேரங்களை செலவிட்டு இதை தொடர்ந்து வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு பகுதியை வந்து அடுத்தடுத்து மேம்படும். அது மாதிரி இந்த ஏரியா சபை வந்து இது மாதிரி தொடர்ந்து செயல்பட்டுச்சு அப்படின்னா மக்களுக்கான விஷயங்களும் சரி, மக்களோட புரிதலும் அறிதலும் தெளிவும் எல்லாமே தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அந்த தெருக்களில் வந்து சுத்தமான ஒரு சூழல் ஏற்படும், மக்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து கொண்டு போகும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் ஒரு குட்டி குடியரசு நாடாக வந்து மாறும். தமக்கு தேவையான உதவி பிரச்சனைகளை வந்து தாமே வந்து தீர்த்து கொள்றதாகட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான உணவு முறைகளை வந்து நம்ம வீட்டிலேயே வந்து உற்பத்தி பண்ணலாம். அந்த காய்கறிகள்லாம் இப்போதைக்கு நம்ம ரெண்டாயிரத்துக்கு முன்னாடிலாம் பார்க்க போனோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து அந்த பகுதிகளே வந்து ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே வந்து உற்பத்தி பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து அது மாறிடுச்சு. உரம், மருந்து, ரசாயன பொருட்களை கொண்டு உற்பத்தி பண்றதுனால மக்களுக்கு தேவைப்படுற அந்த உடல் உபாதைகளை வர்றதுக்கு மிக மிகப்பெரிய ஒரு முக்கிய காரணம் தான். அதை தாண்டி இயற்கை விவசாயம் பண்றவங்களை வந்து ஊக்குவிச்சு அவங்கள நேரடியாக வந்து சந்தைப்படுத்த வைக்கிறது, ஒவ்வொரு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்து அவங்களே தற்சார்பு வாழ்க்கையில வந்து நடத்துறதுக்கான அனைத்து விஷயங்களையுமே வந்து தொடர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரி செய்யும்போது சிறப்பாக முடிச்சுக்கலாம்.